போலீசார் 21 கேள்விகளை கேட்டுள்ளதால் தமிழக வெற்றி கழக மாநாடு நடைபெறுமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை கடந்த மாதம் அறிமுகம் செய்து வைத்தார். கொடியில் யானைகள் இடம்பெற்றுள்ளதால் பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் மத்திய தேர்தல் ஆணையத்தில் புகார் செய்யப்பட்டுள்ளது. கொடி தொடர்பான பிரச்சினைக்கு இன்னும் தீர்வு ஏற்படாத நிலையில் மாநாடு விவகாரம் விஜய்க்கு கடும் டென்ஷனை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. விக்கிரவாண்டியில் வரும் 23ஆம் தேதி மாநாடு நடத்த அனுமதி கேட்டு தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கடந்த வாரம் விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் கடிதம் அளித்தார். இதனைத் தொடர்ந்து மாநாடு நடைபெறும் இடத்தை காவல்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். இதனையடுத்து மாநாட்டுக்கு அனுமதி அளிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் போலீசார் 21 கேள்விகளை கேட்டு புஸ்ஸி ஆனந்திடம் கடிதம் கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது மாநாடு நடத்த யாரிடம் இடம் வாங்கியிருக்கிறீர்கள், இடத்தின் உரிமையாளர்களின் விவரம், மாநாட்டுக்கு எத்தனை பேர் வருவார்கள், VIPக்கள் யார் யார் வருகிறார்கள் உள்ளிட்ட 21 கேள்விகளை போலீசார் கேட்டுள்ளதாக தெரிகிறது. இந்த கேள்விகளுக்கு விஜய் தரப்பில் அளிக்கப்படும் பதில்கள் திருப்திகரமாக இருந்தால் மட்டுமே மாநாட்டுக்கு அனுமதி வழங்கப்படும். பதில்கள் திருப்தி அளிக்கவில்லை என்றால் போலீசார் அனுமதி வழங்க வாய்ப்பு இல்லை என கூறப்படுகிறது. இதனால் மாநாடு நடைபெறுமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. கொடி விவகாரத்தை தொடர்ந்து மாநாட்டுக்கு அனுமதி கிடைப்பதிலும் இழுபறி ஏற்பட்டிருப்பது தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் மத்தியில் விரக்தியை ஏற்படுத்தியுள்ளது.